தாத்தாவும் பேரனும் பை ராபர்ட் சி. ருவார்க். அத்தியாயம் இருபத்தி ஆறு. விரைந்து வரும் கிறிஸ்மஸ். சூரிய ஒளி மிகுந்த கோடை தினத்தை லேசாக மேகங்கள் சிதறிக் கிடந்த சுத்தமான வானத்தை தாத்தா ஓரக்கண்ணால் பார்த்தார். தனது குழாயை நிரப்பினார். மிகுந்த எச்சரிக்கையோடு அதை பற்ற வைத்தார். பிறகு அதை வலிய கரியாகும்படி புகைத்தார். தண்டை என் பக்கம் சுட்டினார். இன்று உன்னை பற்றி நான் அதிகம் கவலைப்படவில்லை என்றார். இப்பொழுது நான் என்ன கெட்ட காரியம் பண்ணினேன்? ஒன்றுமில்லை, ஆனால் நீ செய்வாய். இன்று நான் உன்னிடம் விசேஷமான பிரியம் கொள்ளாத காரணத்துக்கும் அதற்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை என்று அவர் சொன்னார். நன்னயமாக இருக்கும்படி தாத்தா என்னை வளர்த்தார். ஆகவே நான் வினயமாக இருந்தேன். ஏன் என்று கேட்டேன். ஏனென்றால் நீ ஒரு பையன், நான் வயது அதிகமானவன். வயது முதிர்ந்தவன் ஒருவன் ஒரு பையனை பார்த்து ஒரு சிறுவனாக இருப்பது எப்படி விளங்கும் என உணர்கிற நாட்களும் உண்டு. அது வயதானவனுக்கு வெறி ஏற்படுகிறது. ஏனெனில் அவன் மீண்டும் என்றுமே ஒரு பையனாக மாற முடியாது என்றார் அவர். தாத்தா வெளியிட்ட உரையாடலே இது பயனற்ற துணுக்கு ஆகும் என்று நான் எனக்குள் தீர்மானித்தேன். ஆனால் ஒன்றும் சொல்லவில்லை. இது பொறாமைதான், சந்தேகமே இல்லை. சுயம்புவான பொறாமை. வாத நோய், இடுப்பு வலி, எல்லா பாதைகளும் சவக்குழிக்கே போகின்றன என்னும் ஞானம் ஆகியவையும் கொஞ்சம் கலந்துள்ளன. இந்த விஷயத்தை பேசத் தொடங்கியதற்காக மன்னிப்பு கோருகிறேன். ஆனால் நான் உன்னை ஒரு எண்ணத்தோடு விட்டு செல்ல விரும்புகிறேன். அடுத்த கிறிஸ்மஸை ஆவலுடன் எதிர்பாராதே. அதற்குள் நீ ஆறு மாதம் பெரியவனாகி விடுவாய். அந்த ஆறு மாதங்களை நீ திரும்பவும் பெற முடியாது. அந்த கணத்தில் நிகழ்கிற அனுபவத்திலிருந்து பள்ளி நேரம் முடிந்த பிறகும் நிறுத்தி வைக்கப்படுவதானாலும் அல்லது சின்னம்மை பெறுவதாயினும் எதுவாக இருப்பினும் பலனடைய உன்னை நீயே பழக்கிக் கொள்வதற்காக முயலுக. நீ செய்யும் காரியங்களில் பெரும்பான்மை அவை கக்குவான் இருமலையும் சேர்த்துதான் சரியான வழியில் ஒரே ஒரு தடவைதான் செய்கிறாய். நான் பிறகு உன்னை பார்ப்பேன் என்று அவர் கூறினார்.
தாத்தா தன் குழாயை வாயில் திணித்தார். சிரமத்தோடு நடந்து போனார். அவர் அபூர்வமாகத்தான் வெடவெட என்று இருப்பார். ஆனால் இன்று அவர் மனநிலை சரியில்லை என்பது தெளிவாக புரிந்தது. வெகு காலமாக அவர் உடல்நிலை மோசமாக இருந்தது. நோய் பெற்றிருந்தது அவரது நரம்புகளை கடுமையாக தாக்கிற்று என நான் யூகித்தேன். திடீரென்று நான் மிகுந்த துயரமடைந்தேன். ஒரு மனிதருடன் நன்கு பழகி போனால் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அவர்கள் மாற்றம் பெறுவதை நாம் காண முடியாது. நான் தாத்தாவிடம் வெகுவாக பழகியிருந்தேன். அதனால் அவ்வளவு காலமும் அவர் வயது முதிர்ந்து வருகிறார், அதிக பலவீனமும் மேலும் கொஞ்சம் பைத்தியமும் பெறுகிறார் என்பது எனக்கு ஒருபோதும் மனதில் படவில்லை. ஆனால் இப்பொழுது அவர் தெருவில் நடந்து போவதை கவனித்தேன். அவர் மிக மெதுவாக நடந்தார். அவர் கால்கள் இழுபட்டன, தோள்கள் அதிகம் கூனியிருந்தன. இந்த எண்ணம் சட்டென்று என்னை தாக்கியது. அவர் அதிக வயது அடைகிறார். நானும் அப்படியே பள்ளிக்கூடம் முடியட்டும் என்று, அல்லது கிறிஸ்துமஸ் வருவதற்காக, அல்லது பறவை பருவம் துவங்குவதற்காக காத்திருக்கும் ஒரு வாழ்வில் ஒரு தேதிக்கும் இன்னொரு தேதிக்கும் இடையே உள்ள காலத்தை நான் வெறுமனே குறித்து கொண்டு இடைப்பட்ட பொழுதையெல்லாம் வீணாக்கி வருகிறேன் என்பது எனக்கு இதுவரை என்றுமே தோன்றியதில்லை. தாத்தா மூப்படையும் போதே நானும் வளர்ந்தேன் என்பதும் எனக்கு தோன்றவே இல்லை. திடீரென்று சூரியன் அவ்வளவு பிரகாசம் இல்லாதது போல் ஆகிவிட்டது. மென் மேகங்கள் ரேகையிட்ட வானம் அவ்வளவு இனியதாக தோன்றவில்லை. பெரும்பாலானவர்கள் நோக்குகிறார்கள், ஆனால் ஒருபோதும் எதையும் பார்ப்பதில்லை என்று தாத்தா சொல்வது வழக்கம். ஒரு சமயம் அவர் என்னிடம் சொன்னார், பெரும்பால பெரும்பாலான கண்கள் திறந்திருந்தும் குருடராய் வாழ்க்கையை கழிக்கிறார்கள். சிஞ்சி பூச்சு முதல் இப்பி வரை எதுவும் நீ அதை உண்மையாகவே கவனித்து அதை பற்றி சிந்தித்தால் சுவாரஸ்யமானதுதான். அவர் கூறியதின் பொருளை நான் இப்பொழுது உணரத் தொடங்கினேன். நான் வீட்டின் கீழ்ப்பகுதியில் நுழைந்து துடுப்புகளை எடுத்தேன். மேல் பகுதிக்கு போய் வீச்சு வலை, லேசான மீன் தூண்டில், தளவாட பெட்டி ஆகியவற்றை சேகரித்தேன். எல்லாவற்றையும் சுமந்து ஆறு நோக்கி நடந்தேன். நான் செய்த ஒவ்வொன்றும் தாத்தா என்னிடம் சொன்ன எதனாலோ தூண்டப்பட்டது என்பது என் மனதில் படவே இல்லை. பையா, உன் இதயம் வேதனை அடைந்து நீ எதையாவது பற்றி சிந்தித்து இருக்கும் பொழுது படகையும் மீன் பிடிக்கும் தூண்டிலையும் போன்ற சாதனம் வேறு கிடையாது.
தண்ணீர் மனதுக்கு அமைதியளிக்கிறது, கண்களுக்கு இனிமை தருகிறது, உணர்வுகளை அமைதிப்படுத்துகிறது. மீன்களை நீ எப்பவும் தின்ன முடியும் என்று அவர் சொல்வார். நான் படகில் ஏறி கால்வாயை கடந்தேன். காற்றால் ஏற்றுண்டு உல்லாச சிறு அலைகளில் சூரிய ஒளி மின்னியது. உப்பு நீரின் மணமும் ஆவி பறக்கும் சதுப்பு நாற்றமும் என் நாசியில் நன்கு ஏறின. புது கோடை நாளிலே உப்பு சகதியை சதுப்பு நிலவாடையை நகரும் அதிர்ஷ்டம் உமக்கு கிட்டியதோ என்னவோ நான் அறியேன். கால்வாய் நீர் ஐந்து பற்றி நான் படித்திருக்கிறேன். ஆயினும் அதன் வாடை சதுப்பிலிருந்து வீசும் காற்றுடன் சேரும். சாதாரண கால்வாய் மனதுக்கு ஈடாகாது. சேற்று மணமும் கரை மீது வரிசையாக நிற்கும் சீடார் சைப்ரஸ் மரங்களின் வாசனையும் வெயில் புல் நண்டு வலைகளும் சிப்பி படுக்கைகளும் அழுகும் இப்பிகளும் குழம்பிய பழம் சகதி ஆகியவற்றின் வாடையோடு கலந்து வரும். நான் சதுப்பு பற்றி ஒருபோதும் அதிகமாக எண்ணியதில்லை. ஆனால் உலகத்தில் உள்ள உண்மையான சொத்தின் வளம் மிகுந்த பகுதி அதுவே ஆகும். சதுப்பில் நிகழும் நம்மால காண இயலாத உயிர் இயக்கம் விபரீதமானது. கரும்பழுப்பு நிறம், கிட்டத்தட்ட கருப்பே ஆனாலும் சிறு சதுப்பு முயல்கள் நெடுக்கிலும் துள்ளித் திரியும். நாம் சகதியினூடே நடந்து ஒரு மேட்டின் மீது ஏறி நின்று நாயை அவிழ்த்துவிட்டால் அது வெகு ஏராளமான முயல்களை நம் பக்கமாக துரத்தும். அமைதியான மிங்க் பாம்பு மாதிரி கள்ளத்தனமாக வேட்டையாடும். எப்பவாவது ஒரு தடவை மெல்லிய வளைவு அலை எழுப்பி தனக்கு பின்னால் நேர்த்தியான நீர் அசைவை விடுத்தவாறே அது நீந்தி செல்வதை நாம் காண முடியும். கண்ணில் படாத நாரைகளின் கனத்த நீண்ட கதறல், காகங்களின் கத்தல், புல் நுனிகளுக்கு மேலே தனிவாகவும் கவர்ச்சியோடும் பறந்து பாய்ந்து பற்றுவதற்கு ஏதேனும் அகப்படாதா என்று பார்க்கும் ஓயாது பார்த்து கொண்டே இருக்கும் சிறு இன பருந்தின் கீச்சொலி முதலியவற்றை கேட்க நான் ஆசைப்பட்டேன். மஞ்சளும் பசுமையும் கலந்த சதுப்பில் பெரிய வெள்ளை நாரைகளும் நீல நாரைகளும் கிராங்கி என நாங்கள் அழைக்கும் சோகமான தோற்றமுடைய நாரைகளும் சிதறல்களாக காட்சி தரும். கரும் பறவைகளின் பிரகாசமான கழுத்து சிவப்பு புல் மீது சிதறப்பட்ட மணிகள் போல மிளிரும்.
தெளிவான குளங்களில் கோடைகால வாத்துகள் நீந்தின, மூழ்கின. சிறிய டைரேட்டேப்பர்கள் நம்ப முடியாத அளவு நேரம் நீருக்குள்ளேயே இருந்தன. கீரிப் மேற்கான்சர் என வாத்துகளை சுடுவதை நான் வெகு காலத்துக்கு முன்பே விட்டுவிட்டேன். அவை தின்ன ருசியாக இருப்பதில்லை, சுடுவதற்கு வேடிக்கையானவையும் அல்ல. எனினும் நான் அவற்றை கவனிப்பதும் உண்டு. மணல் மேடுகளின் விளிம்புகளில் சென்ட் பைப்பர் பறவைகள் தங்கள் நெட்டை காலில் குலுங்கும் பெருமிதத்தோடு நடந்தன. பெரிய அலகும் ஆராயும் நோக்கும் பெற்ற இரண்டு சிப்பி பறவைகள் தண்ணீர் நெடுக்கிலும் தனியாக பறந்து திரிந்தன. மணல் கரைக்கு சற்று தள்ளி சகதியில் நான் ஒரு துடுப்பை ஆழ பதித்து அதில் என் படகை கட்டினேன். பிறகு வலையை எடுத்துக்கொண்டு நீரில் சிறு குமிழ்கள் எழுப்பி கிடக்கும் இறால்களின் கூட்டம் ஒன்றை காணும் வரை சுற்றி அலைந்தேன். இரண்டு தடவை வலை வீசியதில் நாலைந்து டஜன் தூண்டில் இரைகள் கிடைத்தன. முல்லட் மீன்கள், பத்து பன்னிரண்டு அங்குலம் நீளமுள்ள பெரிய மீன்கள் துள்ளி குதித்தன. எனக்கு தூண்டிலில் அதிர்ஷ்டம் ஏற்படாது போனாலும் கூட சாப்பாட்டுக்கு கவலை நேராதபடி வலை கவனித்து கொண்டது. மெது தண்டுகளின் காலம் அதுதான். நான் என் பாதங்களிலே ஆறு நண்டுகளை பிடித்தேன். சுறுசுறுப்பான கால் விரல்கள் பெற்ற சிறுவன் சதா இப்பி அல்லது எதன் மீதாவது இடறுவான். நான் படகை அவிழ்த்துவிட தயாராவதற்குள் அதை நண்டுகள், துடிக்கும் இறால்கள், முல்லட் மீன்கள், நீலமும் கருநீலமும் கலந்த வெள்ளை விளிம்பு பெற்ற பெரிய இப்பிகள் ஆகியவற்றால் நிரப்பப்பட்டுவிட்டேன். மீன் பிடிக்கும் மடு பற்றி எவரும் உங்களை ஏய்க்க விடாதீர்கள். சாதாரண நீரில் நாள் முழுவதும் தூண்டில் எறிந்தாலும் தேகப்பயிற்சி தவிர உமக்கு வேறெதுவும் கிட்டாது. ஆழமான மடு அல்லது பழம் சேத பகுதி, சிப்பிகள் ஒட்டிய கம்புகள் இவை அறிமுகமாகியிருந்தால் எந்த ரக மீன்களை நாம் விரும்புகிறோமோ அதற்கு தக்கபடி தூண்டில் எறிவது நல்லது. நிச்சயமாக மீன்களை தரும் என்று எனக்கு முன்பே தெரிந்திருந்த ஒரு மடுவுக்கு என் சிறு படகை செலுத்தினேன். இந்த ஆழம் அந்த நாட்களில் கண்டுபிடிக்கப்பட்டிராத உறைய வைக்கும் பெட்டி மாதிரி. கருமீன், பேர்ச், ஒரு சில ரவுட்டுகள் இங்கு மண்டியிருந்தன. இவை பிரமாதமானவை அல்ல, எனினும் பதார்த்தமாக்குவதற்கு மிக இனியன. நான் மகிழ்ச்சியோடு இரண்டு மணி நேரம் மீன் பிடித்தேன். என் படகின் பின்புறத்தில் கட்டியிருந்த கோணியை நிரப்பினேன். அக்காலத்தில் ஒரு சிறு தூண்டிலில் சிக்கிய அரை ராத்தல் மீன் மார்லின் அளவு பெரியதாக தோன்றியது.
இரண்டு ராத்தல் கனமுள்ள ஒரு சோதா மீன் ஒரு திமிங்கலத்துக்கு சமமாகும். படகின் பெட்டியில் நான் எப்பொழுதும் ஒரு பொரிக்கும் தட்டு, சோளமாவு, உப்பு, மிளகு, காடி எல்லாம் வைத்திருப்பேன். மணல் மேட்டில் எரிசுள்ளிக்கு பஞ்சமே இல்லை. மீன்கள் கவ்வுவதை நிறுத்தவும் என் வயிறு உருமவும் தொடங்குகிற போது கடற்கோர விருந்து என வட கரோலினாவால் கருதப்பட்ட இணையான சாப்பாட்டை எனக்கு நானே தயாரித்துக் கொள்வேன். மென்மையான ஓடு பெற்ற நண்டுகள், புதிய இப்பிகள், நெருப்பை உணர்கிற வரை துள்ளுவதை நிறுத்தாது மீன்கள் ஆகியவற்றில் உண்மையிலேயே தவறு ஒன்றும் இல்லைதான். நீர் ஒரு பையனாய் மிகுந்த பசியோடு தன்னந்தனியனாய் எல்லையற்ற கொதிக்கும் மணல் பரப்பு, சதுப்பு, வானம், கடல் இவற்றிடையே இருந்தால் அவை சிறப்பாகவே தோன்றும். மணலையும் உப்பு நீரையும் உபயோகித்து நான் கொப்பரையை சுத்தம் செய்து என் முகத்திலும் கைகளிலும் படிந்திருந்த பிசுக்கை கழுவிவிட்டு தீயை அணைத்த பிறகு படகில் ஏறிய போது அலைகள் பலமாக மோதிக்கொண்டிருந்தன. அவற்றிடையே படகை வலித்து செல்வது ஒரு கப்பலின் மாலுமி கணம் முழுமைக்கும் ஏற்ற வேலையாக தோன்றியது. சூரியன் எப்பொழுதும் மூன்று அல்லது நான்கு மணிக்கு காய்வது போலவே மத்தியான நேரத்தை விட உரைப்பாக தாக்கியது. நான் குடிசை போய் சேருவதற்குள் வேர்த்து கொட்டலானேன். குடிலுக்குள் படகை இழுத்து சேர்ப்பதும் பிறகு தண்ணீரில் வேகமாக குதித்தெழுவதற்காக துறை வாராவதிக்கு போவதும் எளிய காரியம்தான். மீன்கள், இப்பி, நண்டுகள் ஆகியவற்றில் மீதமிருந்ததை சேகரித்து கொண்டு துடுப்புகளையும் கயிறு, வலை ஆகியவற்றையும் தோளில் சுமந்தபடி வீடு போய் சேருவது சிரமமாகத்தான் தோன்றியது. தாத்தா வீட்டின் முகம் முகப்பில் குழாயை புகைத்து கொண்டு தனது அபிமான நாற்காலியில் மெதுவாக அசைந்தபடி இருந்தார். அவர் முன்னை விட நல்லுணர்வு பெற்றவர் போல் தோன்றினார். வயது குறைந்தவர் போலவும் காணப்பட்டார். நீ என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று அனாவசியமாக கேட்டார். நான் படகில் போனேன், மீன் பிடித்தேன் என்றேன். என்னிடம் சொல்ல விரும்புகிற சுவாரஸ்யமான எதையாவது நீ பார்த்தாயா என்றார் அவர். அதிகமாக ஒன்றுமில்லை, எல்லாம் பழைய விஷயம்தான். சதுப்பு, தண்ணீர், மீன், பறவை, அதே விஷயங்கள்தான் என்று கூறினேன்.
உன்னை சிறு பொய்யன் என்று அழைக்கும்போது நான் முரட்டுத்தனமாக நடப்பதாகாது. அது அன்பின் அறிகுறி ஆகியவிடினும் மரியாதையை காட்டும் பதமாகும். இன்று காலை நிகழ்ச்சிக்காக நான் மீண்டும் மன்னிப்பு கோருகிறேன். நான் ஒரு சிறுவனாக இல்லையே என்பதற்காக இப்பொழுது உன் மீது பொறாமை கொள்ளவில்லை. போய் உன் உடம்பிலுள்ள சகதியை கழுவிவிட்டு சாப்பிடவா. நாம் இறைச்சி கண்டம் தின்போம். ஏனெனில் ஒரு நாளைக்கு போதுமான மீன்களை நீ பிடித்து வந்திருப்பதாக நான் கருதுகிறேன் என்றார் அவர். தாத்தா புன்னகை புரிந்தார். நான் உண்மையில் மறுபடியும் ஒரு பையனாக வேண்டும் என்று விரும்ப மாட்டேன். அது மிக அதிகமான வேலைதான் என்றார். தாத்தாவும் பேரனும்.